சுவாமி கச்சுரண்டா வாத்தியாரை கச்சுரண்டா வாத்தியாரை அண்ணாவி குருவவர் யாரு என்று பார்த்தோம் தென்னிந்தியா தேசமெல்லாம் தென்காசி மாவட்டத்தில் செஞ்சாலை பூச்சொரி ஸ்ரீவநல்லூர் நகரில் மாடந்தேரி நாமம் பெற்று மாடந்தேரி நாமம் பெற்று அண்ணாவி மாடசாமி புலவர் ஐயா வாடமல்லி பூச்சொரியும் வல்லமென்ற நகரில் மாரியம்மன் நாமம் பெற்று மாரியம்மா புலவர் விளக்குக்கு ஒரு பூச்சொரியும் வி கே புது நகரில் வாழும் villisai கவிகள் எல்லாம் விருத்தம் போட்ட அர்த்தம் சொல்லும் இவ்வுலகே கேள்வி பெற்ற இவ்வுலகே அண்ணாவி செக்கியவரே. சுவாமி காட்டு மல்லி பூச்சொரியும் காட்டு மல்லி பூச்சொரியும் கடைய நல்லூர் நகரில் கட்டு கட்ட கவிகள் கணநாத நாமம் கலை உலகே கேள்வி கலை உலகே அண்ணாவி கணபதி. ஐயா குருவினோட தீர்மானத்தை நாங்கள் குருவினோட தீர்மானத்தை கொண்டேன் ஐயா என் சிரம். இங்கே வந்த வந்த சபையோர்கள் இங்கு வர போற பெரியோர்கள் வணக்கம் செய்த மாறு பேரும் நீங்க கூடியிருக்கும் பெரியோர்கள் கூட போகும் சபையோர்கள் இந்த குலத்தை நான் நமஸ்கரி சபையோர்களை பெரியோர்களை சபை நிறைந்த தாய்மார்களை நீங்க கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவாணர் நாம் அழகியா மாதவியா சபையோர்கள் முன்னால் நாங்கள் சாஸ்தாங்கதை பாட போறோம். சபையோர்கள் கேட்டிடு நான் அரக்கங்களை பாட போறோம்.
அனைவரும் கேட்டிடு. நாம் பாடுகிற பாட்டலில ஒரு பழுது குற்றம் வந்துட்டாலும் உங்க பாலகி போல் என்ன வேணும்? நான் சொல்லுகிற சொல்லாதே ஒரு சொல் குறைக இருந்துட்டா சொந்த குழந்தை என்ன வேணும்? அறிந்து நாம் பாடிட்டால் அறியாமல் பாடிட்டால் காதை தெரிந்து நாம் பாடிட்டால் எனக்கு தெரியாமல் பாடிட்டால் முன் சொல் பின்னால் வந்துட்டான், இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டான். ஆறு பிள்ளை நூறு குற்றம், நாங்கள் ஆறு பிள்ளை நூறு குற்றம், எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா. ஓ சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்கள், சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, வருங்கால தோழர்களே, வாலிப இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த புதூர்மா நன்னகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு கொலுவிருந்து வரக்கூடிய
ஆமா, தாய்மார்களே, தாய்மார்களே, இளம் சிங்கங்களே, சிங்கிகளே, அமைய என்ன அமைய
வரக்கூடிய அம்மா
அருள்மிகு இன்றைக்கு புதுசாக தருமஞான சாஸ்தாவாக ஐயப்ப சுவாமியும் அதோடு பதினெட்டாம் படி கருப்பு சுவாமியோடு மஞ்சள் மாதா சுவாமியோடு இன்னைக்கு சிலையாக வைத்து இந்த தினத்தை கொண்டாடுவதற்காக நாம வில்லிசைக்கு அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்து உள்ளார்கள்.
ஆ சாமியும் ஆ சாமியோடு ஆமா ஆ உள்ளார்கள்.
அட்வான்ஸ் கொடுத்து வரவழைத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயமா இருந்தாலும் எந்த ஒரு தெய்வமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய கோவிலா இருந்தாலும் சரிதான், அந்த இடத்துல villisai என்று ஒன்று வைக்கும் போது மற்ற கலை நிகழ்ச்சிகள் வைத்தாலும் முதன் முதலாகவே அந்த ஆலயத்தை யாருக்கு பாடணும் தெரியுமா?
அம்மா ஆ தெரிவித்துக் கொண்டு என்னம்மா இருந்தாலும் ஆ என்ன என்னாகும் வைத்தாலும் முதல்ல யாருக்குமா பாடணும்?
இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு.
ஆ இருக்கு இருக்கு.
ஆனாலும் எல்லாத்துக்கும் பெரியவராகவே முதன் முதலாக பாடுவது யாருக்கு பாடணும்?
ஆ யாருக்கு யாருக்கு?
இந்த உலகத்தில கலியுக தெய்வமாகவே வந்து பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆ அவர் மட்டும்தான். ஆ
ஏன் அவர் மட்டும் நம்ம முதல் முதலாக கொழுதும் தெரியுமா?
எதுக்கு எதுக்கும்மா?
இந்த உலகத்துல நாமல் அனைவருமே தாய்க்கும் தந்தைக்கும் வந்து பிறந்த மானிட மனுக்கள்.
ஆ ஆ மனுக்கள் மனுக்கள்
ஆனால் தருமஞாவோ அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் வந்து பிறந்த பிள்ளை.
என்ன? ஆ அதுக்கு சிவனுக்கும் ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்த பிள்ளை
அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தாதான் சகல தெய்வங்களுமே இந்த ஆலயத்தில் வரும்.
பிறந்தாதான்
நான் வரேன், எனக்கு ஒரு மயிறு தம்பி.
ஆகையினால் சாஸ்தாவின் திரு கதைகளை நாங்கள் பாடும் பொழுது
நான் பாடும்போது
ஆமா
பாடும் பாட்டிலே பழுது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், கதையிலே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றமுறை இருந்தாலும் எங்கள் சரீர குற்றமுறை இருந்தாலும், சாரீர குற்றம்னா நம்ம எத்தனையோ ஊருக்கு போறோம், எத்தனையோ விதமான தண்ணியை குடிக்கிறோம்.
இருந்த போதிலும் ஆமா குற்றங்கள் இருந்த போதிலும் என்ன நம்ம ஒரு ஊருக்கு போறோம். ஆமைய
ஒரு ஊர்ல நல்லா இருக்கு, ஒரு ஊர்ல உப்பு தண்ணியா இருக்கு.
ஆமா
ஆகையினால ஒரு ஆளுக்கு உடலுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
இப்போ வேற பனி நேரம் பாத்தீங்களா?
ஆமா குளிர்ந்து இருக்கு.
ஆஹ்
ஒரு ஊர்ல உப்பு தண்ணி, ஒரு ஊர்ல சப்ப தண்ணியா இருக்கு. ஆனா நான் இங்க வந்த உடனே ரெண்டு கிளாஸ் மாட்டிட்டேன்
ஆ
என்னத்த மாட்டுன தண்ணியவா?
தண்ணிய. இங்குள்ள தண்ணி சூப்பர் தண்ணி.
சரி,
தண்ணி மாத்திரமா வேற என்னம்மா?
தண்ணியை தான் சொன்னேன்.
நான் ரெண்டு கிளாஸ் மாட்டிட்டேன்னு சொன்ன உடனே
வந்த உடனே சாப்பிடவும் செஞ்சாச்சு.
அவன் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு தான் மெயின்.
ஆஹ்
ஆமா
உண்டா வந்தானே காலையில உரம் போடுவான், இல்ல உரத்து போடுவாமுங்க.
நல்லா போடுவான். ஆமைய
கொண்டாட்டி பிடி.
சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சோல் பின்னால் வந்திடலாம், பின் சோல் முன்னால் வந்திடலாம்.
இருந்த போதிலும் இருந்தாலும் வரல. ஆமைய வேற என்ன
அது மட்டும் இல்லாம நாம இந்த ஆலயத்திற்கு வருவதற்கு முன்பாக எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடி இருக்கலாம்.
முன்பாக பாடியிருக்கல
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் பிள்ளையாகிய நான் mathavi, என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
குழந்தை. ஆமா அமைய பாடுகிறேன்
கற்றது கைமண் அளவு என்பார், கல்லாதது உலகளவு என்பார்கள்.
என்பார்கள்.
ஒவ்வொரு புலவர்களுமே ஒவ்வொரு விதமாக பாடுவார்கள்.
ஆமா ஒவ்வொரு விதமா பாடுவாங்க.
எல்லோரையும் போலவே எல்லோரும் பாட முடியாது.
ஒருவர் மாதிரி ஒருவர் பாட முடியாது.
கடவுள் அவரவருக்கு ஒரு திறமையை கொடுத்திருக்கிறார்.
ஆமா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும்.
ஆகையினாலே என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா
ஆறு பிழையின் நூறு குற்றங்கள் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அமைய ஆமா
ஆறு பிழை நூறு குற்றங்கள் அடியாளை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா
தானாகிய பொன்னு வள்ளி கைலா,
ஆசையே
தானாகிய பொன்னு வள்ளி கைலாச,
கைலாசத்தே
ஐயோ கைலாச,
ஆசத்தே
அங்கே தர்க்கே சிவமாலோ கொலுவீருந்தா. ஐயோ கைலாச, அங்கே தர்க்கே சிவமாலோ கொலுவீருந்தா. ஆதி வெள்ளி என்னோ கைலா, அங்கே அரனோடு பார்வதியும் கொலுவீர். சாமி இந்திர லோகமெனோ பாட்ட, அங்கே இந்திரன் இந்திராணியும் சந்திரலோகமெனும் பாட்டு சுவாமி சந்திரன் சூரியனும் கொலுவி வளரு வைகுண்ட தலமா வளரு வைகுண்ட தலமா மாயன் பச்சமாலும் லட்சுமியும் கொலுவி மாயன் பச்சமாலும் லட்சுமியும் கொலுவி இருந்தார். ஒரு பத்து ஒரு கோடி தேவர் அங்கே நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகத்தி சேரோடு புலசி அழகிய கலை கோட்டு அங்கே அமரர் தேவரோடு முனி அட்டதிக்கு பாலர்களும் கொலுவி யானை முகத்தொந்தி கணபதி என் அப்பன் ஆறு முகத்துடனே வேல அங்கே சுடர்வாளி முதல் மேலான சோதி மார்க்கண்டையன் கொலுவி சாமி நந்தி படைகளோடு பூத சாமி நந்தி படைகளோடு பூத கைலையில் நாலு லட்சம் கோடி பேப்பா. அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
ஆமோ
சாட்சாதி சிவபெருமானோடு இறைவனோடு கைலாசத்திலே இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்?
ஆமையா யார் யாரெல்லாம்
ஆகாயத்தில் சூரியனும் ஆகாயத்தில் சூரியனும் அன்பு ஒளி சந்திரன் ஆகாயவாணியோடு ஆகாயவாணியோடு அன்னை அங்கே கொலுவிருக்கும் நாளை கொலுவிருக்கும் நாளை கைலாசவாசல் கரை கண்ட பகவானுக்கு தெய்வலோக ரம்பை இங்கு நடனாடுவான், ரம்பை வருவான், நாட்டியங்கள் ஆடுவான், ஊர்வசியா வருவான், உல்லாசமா பாடுவான், மேனகையா வருவான், மிருதங்கமும் போடுவான், சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி அம்மா சங்கீதம் தருவான். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாசபதியிலே என் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
ஆமா,
அம்மா
நீலகண்டன், கரை கண்டன், காலகண்ட மூர்த்தி என்றும் அழைக்கப்பட்ட சங்கரன், சதாசிவன், சர்பாகரன், சாலாசூடன், காலாகலன், காமாலை கண்ணன், கண்கண்ணன், திருநீகண்டிகம்பரம்,
அழைக்கப்பட்ட ஆமா அம்மா
திரிசூலன், தில்லையம்பல திருநீலகண்டனாகிய சிவபெருமானோடு ஆனைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
சிவபெருமானோடு ஆசனத்தோடு அழகா கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் இரேழு பதினான்கு உலகத்தை இறைவன் படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஆண்டவன் படைத்து ஏழு சப்தா சாரங்களாகப்பட்ட இந்த கடல்களையும் ஆண்டவன் படைத்து சிறிய உயிர் சிற்றெரும்பு பெரிய உயிர் மத யானை முதல் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவோ கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமா படைத்து படைத்து ஆ படைத்து ஆமா படைத்து ஆமா சிசுவையும் முக்கணம் படைத்தார்.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமளை போன்ற இந்த மானிட மனுக்களை எல்லாம் ஆண்டவன் படைத்தார்.
படைத்த
படைத்தார்.
நாமளை எல்லாம் ஆண்டவன் ஏன் படைத்தார்?
வேலை பார்த்து சாப்பிட்டு நல்ல முறையில இருங்கன்னு படைச்சிருக்காரு.
வேற வேலை பார்த்தா தான் சாப்பாடு கிடைக்கும்.
இல்ல வேலை பார்க்காமலும் சாப்பிடலாமே.
எப்படி சாப்பிட முடியும்? அப்ப பிச்சை தான் எடுக்கணும்.
திருச்செந்தூர் போகணும், திருச்செந்தூர் போ திருச்செந்தூர் போகணும்.
அது கூட ஒரு வேலை தான்.
மூணு நேரம் அன்னதானம், மத்தியானம் அன்னதானம் வாங்குங்க. ரெண்டு
திருச்செந்தூர்ல உனக்கு டெய்லி அன்னதானம் போடுறாங்க
ஆமா, திருச்செந்தூர்ல தினம் அன்னதானம் தான்.
இல்லையா?
ஆமா, ரெண்டு நேரத்துக்குள்ள சாப்பாட்டை வாங்கி வச்சுக்கணும்.
அது
ஆஹ்
நைட்டுக்கு தண்ணி ஊற்றி போட்டுக்கணும், தான் வெண்ணி பழையது.
அப்ப நீ பிழைச்சுக்கிடுவ எங்க போனாலும் பரவாயில்ல.
ஆமா, சரி.
ஆண்டவன் நாமளை எல்லாம் ஏன் படைத்தார், எதற்கு படைத்தார் தெரியுமா?
சரி என்ன
இந்த உலகத்திலே ஆண்டவன் நாமளுக்கு என்சான் உடம்பை கொடுத்தார்.
அம்மா கொடுத்தார்.
என்சான் உடம்புனா ஒரு ஆளுடைய உடம்பை அளந்து பார்க்கணும்.
அவங்க அவங்க கைக்கு
அவங்கவங்க கையால அளந்து பார்க்கணும்.
பார்க்கணும்.
அவங்கவங்க கையால அளந்து பார்த்தா வளர்ச்சியா இருந்தாலும் வீட்டுல போய் அளந்து பாருங்க அண்ணாச்சி.
ஆ கட்டையா இருந்தாலும் அது சொல்லி அளக்காத.
நான் சொல்லுவேன் அண்ணாச்சி, அளந்து பார்க்காவ.
ஆ
அவங்கவங்க கையால நெட்டையரா இருந்தாலும் சரி, கட்டையரா இருந்தாலும் சரி, அவங்க அவங்க கையால அளந்து பார்த்தா எட்டே சாண் தான் இருக்கும்.
சரி ஆ குட்டையர் இருந்தாலும் சரி கரெக்டா எட்டு சாணம் தான் இருப்பாரு.
அந்த எண் சாண் உடம்பிலே ஆண்டவன் நமக்கு ஒரு சாண் வயசை கொடுத்தார்.
நான் கொடுத்தால்
வயிறு எல்லாருக்கும் ஒரே சாணு தான் இருக்கும்.
அவன் ஒரு சாணம் தான் இருக்கு.
ஆஹ் சரி
ஒரு சாணம் இருந்தாலும் காலையில ரெண்டு வடை, ஒரு ரெண்டு டீ, எட்டு மணிக்கு நல்லா பத்து இட்லி, ஒரு மணிக்கு நல்ல சாப்பாடு.
சரி,
ஆமா ஆமா, எதை போட்டாலும் அது போதும் வயிற்றுல.
என் சாண் உடம்பிலே ஆண்டவன் ஒரு சாண் வயசை கொடுத்து அந்த ஒரு சாண் வயசுக்கு தகுந்த உழைப்பை ஆண்டவன் கொடுத்திருக்கிறார்.
கொடுத்து நான் கொடுத்துக்கிட்டார்.
அது மட்டுமா, மனிதர்களுக்கு நாமளுக்கெல்லாம் மூவாசையை கொடுத்தார்.
வேற என்னம்மா? என்ன ஆசை?
மூவாசை என்று சொன்னா மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை.
பெண் ஆசை
ஒன்பது தத்துவத்தை கொடுத்தார்.
கொடுத்தார் கொடுத்தார்.
ஆறு அறிவை கொடுத்தார். எல்லா மிருகங்களுக்குமே ஓரறிவு, ஈரறிவு, ஐந்தறிவு வரைக்கும் தான் இருக்கு.
அஞ்சு வரைக்கும் தான் இருக்கு.
மனிதர்களாகப்பட்ட நமக்குத்தான் ஆண்டவன் ஆறு அறிவை கொடுத்தாரா.
நமக்கு எதுக்கு ஆறறிவு கொடுத்தாரு?
ஆறாவது அறிவு அதுதான் பகுத்தறிவு.
ஆஹ் பகுத்தறிவு, படிப்பறிவு.
பகுத்தறிவு அப்படின்னா நம்ம அம்மா கிட்ட எப்படி பேசணும், நம்ம அப்பா கிட்ட எப்படி பேசணும், நம்ம பிள்ளைங்க கிட்ட என்ன பேசணும், மதுரிட்ட எப்படி பேசணும், கொழுந்தியாட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தெரிவதற்கு தான் ஆண்டவன் பகுத்தறிவை கொடுத்தார்.
என்னம்மா? ஆ பேசணும் பேசணும் பேசணும். ஆ அண்ணன் இருக்கும்போது மதினிட்ட எப்படி பேசணும்?
மதிப்பா பேசணும், அப்பவும் மதிப்பா தான் பேசணும்.
அண்ணன் வெளியே போன பிறகு மதினிட்ட எப்படி பேசணும்? குழந்தையா இருக்கும்போது தம்பி இருக்கும்போது எப்படி பேசணும்?
அது மதிப்பா தான் பேசணும்.
தம்பி வீட்டை வீட்டை விட்டு வெளியே போன பிறகு குழந்தையாட்ட எப்படி பேசணும்?
எப்படி பேசணும் சொல்லுங்க.
அதெல்லாம் உனக்கு தான் தெரியும், எனக்கா தெரியும்?
தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட தான் ஆறறிவு கொடுத்துருக்க ஆண்டவன்.
அப்படியா?
அப்படியே அப்ப அத்தைகிட்ட எப்படி பேசணும், மாமியார்ட்ட எப்படி பேசணும் ஐயா?
ஆமா. ஆ
அப்போ ஆண்டவன் நாமளுக்கெல்லாம் ஆறு அறிவை கொடுத்தார்.
ஆமா,
ஆறு அறிவை கொடுத்த ஆண்டவனாகிய சிவபெருமான் இரவு என்றும் பகல் என்றும் இரண்டு நாளிகையை உண்டு செய்தார்.
சிவபெருமான் செய்தார்.
பகல் முப்பது நாளிகை, இரவு முப்பது நாளிகை.
ஆமா,
முப்பது நாளிகைன்னா எத்தனை மணி நேரம்?
முப்பது நாளைக்கு எத்தனை மணி நேரம்?
முப்பது நாளிகை என்று சொன்னா பன்னிரண்டு மணி நேரங்கள்.
ஆமா,
அந்த காலத்துல நாளிகைன்னு தானே சொல்லுவாங்க.
நாளைக்கு தான் சொல்லுவாங்க.
எத்தனை நாளிகையாச்சு பார்த்து சொல்லப்பா அப்படிம்பாங்க.
அவன் நிழலை பார்த்து சொல்லி அடிச்சடிச்சிருச்சு பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆஹ் மனிதன் நிக்கக்கூடிய நிழலை பார்த்து மணி எத்தனைன்னு சொல்லுவாங்களா அந்த காலம்.
ஆமையா
அப்ப முப்பது நாளிகை என்று சொன்னா அது பன்னிரண்டு மணி நேரங்கள்.
நேரங்கள்.
அறுபது நாளிகைன்னா அது இருபத்தி நான்கு மணி நேரம்.
ஆமா
இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு பொழுதை ஆண்டவன் உண்டு செய்து பகலெல்லாம் மக்களுக்கு ஓய்வில்லா உழைப்பை கொடுத்தார்.
ஆமா, கொடுத்தார்
இரவு முழுவதும் ஓய்வெடுக்கும் நித்திரை உறக்கத்தை ஆண்டவன் படைத்து, அப்படி படைத்த உலகத்திலே முக்கியமாகவே ஆண்டவன் உலகை படைத்தார்.
படைத்து. ஆமா, என்ன ஐயா படைத்தார்? என்ன உலகம் இல்ல,
முக்கியமான உலகம் எந்த உலகம் தெரியுமா?
எந்த உலகம்?
அதலை சுதலை ஆதி பாதாள உலகம்.
ஆஹா, ஆதி பாதாள உலகம்.
அதலை சுதலை ஆதி பாதாள உலகம்.
அப்படி என்றால் என்ன உலகம் இல்ல?
அதலை என்று சொன்னால் அது ஆகாய உலகம்.
சரி,
சுதலை என்று சொன்னால் நாமல் வாழக்கூடிய இந்த மத்திய உலகம்.
சர்வ
ஆதி பாதாள உலகம் என்று சொன்னால் நாமளுக்கும் கீழே ஒரு உலகம் உள்ளது.
சொன்ன. ஆமா
அப்பேற்பட்ட ஆதி பாதாள உலகத்தில் யார் ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
ஆமையா, யாரு?
வல்லரக்க ராசுதண்டா,
ஆராஜூதந்தன்
வல்லரக்க ராசுதண்டா,
ராஜூதந்தன்
ஆதி பாதாள உலகமெல்லாம்
உலகம்
அவன் பதினாறு வயதுக்குள்ள
வயதுக்குள்ளே
பட்டமாலை சூட்டுவாரா.
சூட்டுவார்.
ஆதி பாதாள உலகத்திலே யார் ஆண்டு வருகின்றார்கள்?
யாரெல்லாம்?
அசுர அரக்கர் குலத்திலே வந்து பிறந்தவன் ரிஷியமுகாவர்ணனும் இரத்த கன்னியாலும் பெற்றெடுத்த திருமகன்.
ஆமா, திருமகன்
அவன் பெயர்தான் வல்லரக்கராட்சுதன்.
அரக்கன் அரக்கன்
அப்பேற்பட்ட வல்லரக்கராட்சுதனை தவமிருந்து பெற்றெடுத்த திருமகனை வல்லமை தவத்தினால் அவனை பெற்றெடுத்ததுனாலையும் அரக்கர் குலத்திலே அவனை வளர்த்து வருவதனாலையும் வல்லரக்காவென்று பெயர் நாமங்களை கொடுத்து பதினாறு வயது வரைக்கும் அவனை பக்குவமாய் வளர்த்தார்கள்.
அமைய ஆமா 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 கொடுத்து வளர்த்தார்கள்.
பதினாறு வயதிலே அவனுக்கு நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று தாய்க்கு தலைமகன், ஒருத்திக்கு ஒரு மகன், தாய்க்கு தலைமகன் அல்லவா?
என்று ஆமா அல்லவா?
அவங்களுக்கு வயோதியான காலங்கள் வந்தாச்சு.
ஆமா,
வல்லரக்கனுக்கு பருவம் உள்ள பிராயம் வந்தாச்சு.
ரிஷிமுக ராஜுதனுக்கு ரத்த கண்ணிக்கு தேய் பெற வல்லரனுக்கு வந்து அரக்கனுக்கு வந்து வளர் பெற.
ஆமா, வல்லரக்கனுக்கு வளர்ப்புற.
ஆமைய
அப்போ இந்த அரக்கனுக்கு பதினாறு வயதிலே நாம நாட்டை ஒப்படைத்து அரசு பரிகாரத்தை நாமல் பார்க்க வேண்டும் என்று நாட்டை ஒப்படைக்கணும்னா அந்த ஆளுக்கு முதல்ல குடும்ப பொறுப்பு இருக்கணும்.
ஆமா என்று அந்த ஆமா குடும்ப பொறுப்புனா ஒரு கொட்டாம்பட்டியில வச்சு அள்ளி சுமக்கணும்,
உன்னை மாதிரி ஆள் அள்ளி சுமப்பாங்க ஊர் ஊரா.
இல்ல பெட்டியில வச்சு சுமக்கணும். குடும்ப பொறுப்புனா அதான்.
குடும்ப பொறுப்புனா முதல்ல ஒரு கல்யாணம் கால் கட்டு போடணும்யா.
அப்படியா?
பிறகு
போட்டா மட்டும் பத்தாது,
வேற வேணும்.
சரி,
கல்யாணத்தை முடிச்சுட்டு காலகாலமா வேலைக்கு போய் ஐநூறு ரூபாய்க்கு உழைச்சாம்னா நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு நானூறு ரூபாய் பொண்டாட்டி கையில வந்து கொடுக்கணும்.
ஆ சரி, ஆமா சரி கொடுக்கணும்.
அதை விட்டுட்டு ஐநூறு ரூபாய்க்கு உழைச்சாம்னா
அவன் தான் நல்ல மனுஷன்,
ஆ
பக்கத்து வீட்டுல ஒருத்தன் நூறு ரூபாய் கடை வாங்கி அறநூறு ரூபாய்க்கு குடிக்க கூடாது.
சரிதானே?
அவன் வேலைக்கு ஆக மாட்டான்.
வேற ஓசுக்கு உங்களுக்கு ஓசுக்கு வேணும் ஓசுக்கு வேணும்னா அவன் அறுநூறு ரூபாய்க்கு போய் சரக்கு அடிச்சா தானே உங்களுக்கு ஓசுல கொடுப்பாங்க.
வேலைக்கு வராது. என்னது எங்களுக்கு ஓசுக்கு தராங்க?
காத்துல அடிட்டு வர முப்பத்தஞ்சு கிலோ அரிசி, ஆமா ஆயிரம் ரூபாய் பொங்கலுக்கு வாங்குறீங்க.
சரி, என்ன ரேஷன் கடையில நீ சொல்லி எங்களுக்கு தராங்க?
கவர்மெண்ட் கவர்மெண்ட்டை காப்பாத்துறதே எங்களை மாதிரி குடிமக்கள் தான்.
குடிமக்கள் நல்லா குடிமக்கள் இருந்தியலப்பா.
ஆமா கரெக்டா சொல்லணும்னு சொல்லுவா பத்தியா தம்பி.
அது உன் கட்சியா இருக்கும், அதனால சொல்லுது.
சரி,
சேர்ந்தா அப்படித்தானே இருக்கும்.
ஆஹ் அதாவது நீங்க கொண்டு போய் குடிக்க குடுக்கறதுனால எங்களுக்கு ஒண்ணும் தரல.
ஆமா ஆமா சரி கெட்டணும் கெட்டணும்.
நாங்க கரண்ட் பில்லு கட்டுதோம், வீட்டு வரி கட்டுதோம், நில வரி கட்டுதோம், அதனால எங்களுக்கு தந்துகிட்டு இருக்காங்க.
அப்படியா?
பிறகு இதுல உங்களுக்கு நீ குடிக்கிறதுனால எங்களுக்கு யாருக்கு தராங்கன்னு பாத்தியோ?
சரிதானே அப்படின்னு நான் நினைச்சேன்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ சரி இருக்கட்டும்.
அதாவது இந்த வல்லரக்கராஜனுக்கு பதினாறு வயதிலே ஒரு திருமணத்தை முடிக்க வேண்டும் என்று சொன்னான்.
ஆமா சொன்னால்
பதினாறு வயதிலே முடிக்கும் கல்யாணம் அது ஒரு செல்ல கல்யாணம் என்பார்கள்.
ஆமா
அந்த காலம் பதினாறு வயசுல திருக்கல்யாணம் முடிச்சிருக்காங்க.
ஆமைய ஆமா
கல்யாணம் என்று சொன்னா பிள்ளைக்கு ஒரு பதினாறு இருபத்தி ஓரு வயசு வந்தாச்சுன்னா போதும், தாய்மார்களை கையிலேயே பிடிக்க முடியாது.
போதும். முடியாது.
ஏன் பிடிக்க முடியாது?
எதுக்கு?
அவன் சொல்ல கேட்க மாட்டான்.
ஆமா.
கடைக்கு போனா கடைக்கு போக மாட்டான்.
போக மாட்டேன்.
சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டான்.
ஆமா.
பைக்குள்ள ஒரு சீப்பு, சட்டை பைக்குள்ள பேண்ட் பைக்குள்ள ஒரு போனு.
சரி. ஆ போனே.
அவன் வெளியே போவானோ வீட்டுக்கு வருவானோ இங்க பாத்துக்கிட்டே இருப்பா.
வருவானோ? ஆமா.
வீட்டுக்கு பன்னெண்டு மணி ஆகும், அப்பவும் வீட்டுக்கு வர மாட்டான்.
அதோட மட்டும்.
ஆ பன்னெண்டு மணிக்கு மேல வந்தாலும் ஐயா எங்க போயிட்டியா ஐயா வந்த,
ஆஹ்
ஆ
இந்த ஒரு சோறு சாப்பிடணும் அம்மா போட்டு கொடுத்தாலும்
உனக்கு இருக்கணுமா சாகணுமா அப்படின்னு கேட்டுருவான்.
அவன் சொல்லுவான், வர வர நீ என்ன குழம்பு வைக்க,
அவன் அமைதியாயிரும். ஆஹ்
ஆ
வர வர உன் கையை ருசி பக்குவமெல்லாம் கெட்டு போச்சு, ருசியே கிடையாது உன் குழம்பு, என்ன குழம்பு வச்ச
சரி. அப்படியா? நீ கடைக்காட்டுல போய் நின்று நல்லா நாக்குக்கு ருசி கண்டுட்ட.
அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா சொல்லுவான்.
அப்பந்தான் இந்த அம்மா சொல்லுவா,
அந்த பாட்டியமும் உறங்க விட மாட்டான். விடிய விடிய
ஆடியவன் என்ன செய்வான்?
ஏலே நான் சொல்லும் போது என் பேச்ச நீ கேட்க மாட்டுக்க, நாளைக்கு உனக்குன்னு ஒருத்தி வருவா பாரு, அன்னைக்கு நீ வீட்டுல அடங்கி கிடப்ப அப்படின்போ.
சுரண்டுவான். சரி. ஆமா ஆமா. அதுதானே.
அதே மாதிரி கல்யாணம் முடிச்சதும் ஏழு மணி ஆறு மணி ஆயாச்சுன்னா போதும், இந்த கோழி கூட்டுக்குள்ள வந்து அடையும் பாரு, அத மாதிரி சீக்கிரத்திலே காலம் முடக்கிடுவாங்க.
என்ன போதும். ஆமா. அதானே.
அத மாதிரி இந்த அரக்கனுக்கு முதல்ல நம்ம ஒரு கல்யாணத்தை முடிக்கணும் என்று சொல்லி அரக்கனுக்கு திருமணங்களை முடிக்க வேணும் என்று அம்மா மகளாகிய பவளக்கண்ணியை கொண்டு வந்து பதினாறு வயதாதியில அங்கே கல்யாணம் தான் முடித்து நாட்டை ஒப்படைக்க வேணும் என்று அவருக்கு காலையில கல்யாணம் மாலையிலே முடிசூட்டி அரக்கனுக்கு வியாழக்கிழமை என்று காலையிலே கல்யாணம், மாலையிலே அவனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடந்தது.
முடிக்கணும். ஆமையா. ஆமா. என்று கல்யாணம். ஆமையா.
ஐம்பத்தாறு அவனிக்கடை தேச அரசர்களும் சபையிலே அமைந்திருக்க மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாகவே அரசவையில அமைந்திருந்தார்கள்.
ஆமா. ஆமையா.
அப்பந்தான் ரிஜிமுகவர்ணனும் இரத்த கன்னியாலும் வச்செடுத்த திருமகளும் அந்த வல்லரக்கனுக்கு செங்கோல் பிடித்து அவனை சிம்மாசனத்திலே அமர வைக்க வேணும் என்று அப்படியாகவே இருக்கும் போது அதே போலவே இந்த வல்லரக்கர் ஆட்சிதனாகப்பட்டவன் செங்கோல் பிடித்தவனை சிம்மாசனத்திலே அமர வைக்கும் போது அரக்கனை எப்படி ஒப்படைத்தார்கள்?
திருமக அமையன. அமையே. ஆமா. ஆமா. எப்படி?
ஆடே என் மகனே வல்லர, ஆடே என் மகனே வல்லரக்கா, இந்த செங்கோல் உன் போரு, ஏ சிம்மாசனம் உன் போரு, மகனே பணப்பெட்டி உன் பொறுப்பு, பாதாள உலகம் எல்லாம் உன் பொறுப்பு, நீ கண்ணை இமை காப்பதை போ, கண்ணை இமை காப்பதை மகனே உலகத்தையும் காக்க வேணும்.
ஆற்பதை போல் போ
அப்படி ஒப்படைத்த வேளையில அவன் செங்கோலை தான் பிடித்து சிம்மாசனம் அமருவான். வாச புகழ் சூடு உலகமெல்லாம், வாச புகழ் சூடு உலகமெல்லாம் அரக்கன் வரிசையோடு ஆண்டுவான்.